எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷ ராசி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதம் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன மாற்றங்கள் கிடைக்கும், அதே மாதிரி குறிப்பாக சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு யோகம் வந்து இந்த மாதம் வந்து ஏற்பட போகுதுங்க. அதன் மூலமாக கிடைக்க போகின்ற ஏற்றமும் இறக்கமும் என்ன ஏதுன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. பரணி நட்சத்திரம் மேஷ ராசியுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதோடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். மேஷுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேஷம் பரணியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? அதாவது மாத்திரிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்து மறைவு பெற்ற அமைப்புல இருப்பாருங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் அமர்ந்திருப்பார். ஸோ முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கிரகங்கள் எல்லாமே ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. அப்போ சில தடைகள், சில தாமதங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அப்போ முக்கியமான காரியங்கள் எல்லாமே இந்த மாதத்துக்கு இரண்டாவது பகுதியில நீங்க செய்யறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கறது சிறப்பு தாங்க. புத்தி கூர்மை பலப்படும், ஓரளவுக்கு தன்னம்பிக்கை சற்று அதிகரிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் யோசிச்சு நிதானமாக செயல்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஓரளவுக்கு சில காரியங்கள்ல தோல்வியை கண்டு துவண்டு போகாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய சில தருணங்களையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பாருங்க. சரிங்களா? இப்போ பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துல மறைவு பெற்று பாக்கியத்தை பார்க்கறனால இந்த காலகட்டங்கள்ல முக்கியமாக நீங்க ஒரு காரியத்துல இறங்கி செயல்படுறீங்கன்னா அந்த காரியத்துல சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியமானது கை கூடும். சரிங்களா? ஆனா நிச்சயமாக வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் இருக்கு. ஆனா சில தடைகள் ஏற்பட்டுதான் அதன் பிறகு அந்த வெற்றியானது உங்களுக்கு நீங்க வந்து ருசி பார்க்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பயிற்சி ஆவாருங்க. சூரியனும் பயிற்சி ஆவார். அதாவது பொதுவா சூரியனுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் சூரியனையும், சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் குருவை வந்து தொடர்பு கொள்றது சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? ஸோ இந்த யோகம் என்ன பண்ணும்னா, நம்முடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், தொல்லைகள் இருந்து வெளியே கொண்டு வரும்.
முக்கியமாக தான தர்மம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடை மிகைப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? குறிப்பா கோவில் வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், அன்னதானம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுத்தி கொள்றது, கோவில் திருப்பணிகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை நீங்க ஆட்படுத்தி கொள்றது, அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களா வந்து செலுத்த முடியாம இருக்கக்கூடிய நேர்த்தி கடன்களை வந்து இப்ப வந்து செலுத்துறது, இது போன்ற காரியங்கள்ல நீங்க வந்து உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீங்க. குறிப்பா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக பயணங்கள், ஆன்மீகம் தொடர்புடைய சில காரியங்களை இந்த மாதம் நீங்க செய்ய போறீங்க. ரெண்டாவது, பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கிறார். சரிங்களா? அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் சமுதாயத்துல இதனால் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத வேலை ரீதியாக உங்களுக்கு கிடைக்காத ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், கௌரவம், அங்கீகாரம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். அதே போல அரசு அரசு சார்ந்த வழியில நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்கத்தின் மூலமாக சில காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக நடந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தந்தை தந்தை சார்ந்த வழியில இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சரியாகும். ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம். சரிங்களா? நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல என்னன்னா, சனி தன்னுடைய பத்தாம் பார்வையால் சூரியனை பார்ப்பார். செவ்வா ராசிக்கு பாக்கியத்துல அமர்ந்தனாலும் தன்னுடைய நாலாம் பார்வையால் சனியை தொடர்பு கொள்வார். சரிங்களா? ஸோ அப்ப இந்த இடத்துல சனியும் செவ்வாயும் சூரியனை தொடர்பு கொள்றாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு சிறப்பு கிடையாது. அப்போ என்னன்னா, இந்த காலகட்டங்கள் மூத்த அதிகாரிகள் கிட்ட நல்ல பெயரையும் ஏற்படுத்தி கொடுக்கும், அவ பெயரையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பத்து விஷயம் நீங்க செய்றீங்கன்னா அந்த பத்து விஷயத்துல ஒரு அஞ்சு விஷயம் நீங்க வந்து நல்லா பாராட்ட பெறுவீங்க. மீதி அஞ்சு விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் கிடைக்கும். அப்போ சந்தோஷம் வந்தாலும் சரி, சோகம் வந்தாலும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதையுமே டேக் it ஈஸியா எடுத்துக்கணும். எதையுமே ரொம்ப வந்து மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய பாக்கியத்தை பார்த்தாலும் கூட அந்த பாக்கிய ஸ்தானத்தை பாபர்கள் தொடர்பு கொண்டதுனால இந்த மாதம் குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல சின்ன சின்ன உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து போகும். அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன் வந்து மறைவு பெற்ற அமைப்புல இருப்பார். ஆறு கூடியவன் எட்டாம் இடத்துல மறையிறது சிறப்பு தான். கடன் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? குறிப்பா கடன் பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கடன் பிரச்சனை இருந்து வெளியே வரத்துக்கான சில வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். சரிங்களா? ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக ராசிக்கு பாக்கியத்துல ராகு இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ராசிக்கு எட்டுல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு மிகைப்படுத்தி கொடுக்கும், லாபத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க.
ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறைந்திருப்பார் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள் மறைமுகமான வழியில வருமானத்தையும் கொடுக்கும், அதே மாதிரி செலவுகள் சார்ந்த விஷயங்களையும் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் எட்டுல மறைந்தாலும் கொஞ்சம் திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவியிடையே அந்த புரிதல் சம்பந்தப்பட்ட விஷயத்த வளர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடமான திரிகோண ஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயத்த விட்டுடணும், கோவத்தை விட்டுடணும். கொஞ்சம் பொறுமையா நிதானமா எந்த ஒரு செயலையும் நீங்க செயல்படுத்தும் போது தொடங்கும் போது நிச்சயமாக அது வெற்றியை கொடுக்கும். குறிப்பா அவசரம், முன்கோவத்தை வந்து குறைச்சிக்கணும். பொறுமையா நீங்க எந்த ஒரு காரியத்தை செயல்படுத்தினாலும் அதே மாதிரி எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையை மட்டும் விடாம அடுத்த அதாவது அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பொறுமையா யோசிச்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.